ஹாய் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. அது போக நம்ம சேனல் மூலிமா நல்ல ஒரு ஏஜென்ட் இருக்காங்க நண்பா. புக்கிங் போகிற நண்பர்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஏஜென்ட் நம்பர் வேணும்னா சொல்லுங்கள் நண்பா. நம்ம ஏஜென்ட் நம்பர் தரோம், நீங்கள் அவங்கள்ட்டே புக்கிங் போட்டுக்கலாம் நண்பா. நம்ம வின்னிங்கான அடுத்த 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. நல்ல ஒரு நல்ல ஏஜென்ட் தான் நண்பா. எந்த ஒரு சீட்டிங்கும் கிடையாது. கரெக்டாக இருப்பாங்க நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம 23/7/2024 கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். அதுக்கான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. 24/7/2024 கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. பார்ப்போம். நம்ம 23/7/2024க்கான கெஸ்ஸிங் பார்த்துட்டு 24/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ALL BOARD 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ALL BOARD கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 2 3 வச்சுருந்தேன். அதில் நம்மளுக்கு 6 1 3க்கு நம்மளுக்கு 3 நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம 6 3 வச்சுருக்குறோம், 1 வைக்கல நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா 5, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைனா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 3 நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 6 கொஞ்சம் நம்மளுக்கு இங்கே வச்சதுனால நம்மளுக்கு போர்டில் வச்சதுனால இங்கே வைக்கணும் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நேற்றையும் நல்ல ஒரு மாச வெற்றி, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. ஏ போர்டும் நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. நம்மளுக்கு 2 போர்டுமே கிடச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 எடுத்திருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டில் வைக்கல நண்பா. ஆனால் நம்மள பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம 1 மாற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. இதில் கொடுத்துருந்தோம்னா சரி 6 1 பவரில் போயிடுச்சுன்னு நம்ம விட்டுருக்கோம் நண்பா. இருந்தாலுமே இன்றைக்கி ஒரு 1 மணி lottery நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. Kerala lottery யை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு 2 4 7 பார்த்தீங்கன்னா 4 எடுத்திருக்கோம், நம்ம 2 எடுத்திருக்கோம் நண்பா. ஆனால் போர்டு மாறி இருக்குது, மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 2 வந்து நம்ம பி போர்டில் வச்சுருக்கோம், 4 வந்து ஏ போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. நம்ம போர்டு மாறிடுச்சு. போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 4 ஏபி கனெக்ட் ஆகுது நண்பா. இந்த ஒரு பாக்ஸில் நம்மளுக்கு இதுலேயும் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 4 பாஸ் நண்பா. நான் ஸ்ட்ராங்காக 8 கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு 4 சப்போர்ட்டுக்கு 4 கொடுத்துருந்தேன். இந்த 4 பாஸ் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 நம்ம அதில் ஸ்ட்ராங் எடுக்கலை, இருந்தாலும் 3 பாஸு. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 2 போர்டுமே பாஸ் நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டி பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ALL BOARD 9 5 வச்சுருந்தேன். நம்மளுக்கு ரிசல்ட் பாருங்க 0 7 5க்கு 5 நம்மளுக்கு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. போர்டு ABACBC பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் 5 வச்சுருக்கோம், சி போர்டில் 0 வச்சுருக்கோம் நண்பா. அப்படியே நம்மளுக்கு மாறிடுச்சு. ஏ போர்டில் 0வும் சி போர்டில் 5 வச்சுருந்தா நம்ம மாசான ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 5 0 எடுத்துருக்கோம் நண்பா. மிஸ் ஆகிடுச்சு. 7 மட்டும் நம்ம கணக்கில் நம்ம மெத்தடில் பார்த்தீங்கன்னா 7 வரல. நம்ம கெஸிங்கில் 7 கிடைக்கல. இல்லைன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் எடுத்து வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். நம்மளுக்கு 3 சோலுமே நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி மிஸ் ஆகிடுச்சு நண்பா.
6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பற்றிருந்தீங்கன்னா ரிசல்ட்டு 7 5 6க்கு பார்த்தீங்கன்னா ஏபி ஏசி பிசி நம்மளுக்கு மூணுமே பாஸு. மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா மூணுமே பாஸு. 5 7 வச்சுருக்கேன், 6 7 வச்சுருக்கேன், 5 6 வச்சுருக்கேன் நண்பா. மாசான ஒரு வெற்றி அடிச்சிருச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6 வச்சுருக்கேன், பி போர்டு பாஸ் நண்பா. பி போர்டில் 5 வச்சுருக்கேன். நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 6 5 ரெண்டு போர்டுமே பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசான வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு கொடுத்துருக்கு. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 5 3 வச்சுருக்கேன் நண்பா. 7 நம்ம மெத்தடில் கிடைக்கல, அதுலேயும் நம்மளுக்கு 7 கிடைக்கல, இதுலேயும் நம்மளுக்கு 7 கிடைக்கல நண்பா. இல்லைன்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இதில் பாருங்கள் 6 7 வச்சுருக்கேன், 5 வைக்கல நண்பா. 5 வச்சுருந்தோம்னா மாசான ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே இன்றைக்கி ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 24/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு 3 நாள் மிஸ் ஆனது இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சோலு ALL BOARD கிடச்சிது. இன்றைக்கி நம்மளுக்கு 4 சோலுமே ALL BOARD மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. 24/7/2024 கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 4 7, B board 1 2, C board 5 6 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 7 2 0 4 7 0 9 1 5 2 7 5 9 1 4 4 6 2. ABSC BC guessing பாருங்கள். 9 6 9 1 4 6 4 1 2 9 2 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 9 6 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. பாக்ஸு பாருங்கள். 2 6 0 2 7 1 9 2 7 5 3 1 2 7 1 0 4 1 4 3 9 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 2 9, B board 4 7, C board 1 0 நண்பா. ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 2 9, ABSC guessing பாருங்கள் நண்பா. 2 9 7 9 2 4 7 4 3 9 1 3. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கேன். 8 மணிக்கு கெஸ்ஸிங்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு பாருங்கள் 8 0. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 0 7 6 0 8 5 1 8 6 1 9 5 7 2 5 8 5 0 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி ஆகிட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள்.
408059588230. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 16, B board 05, C board 82 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ABACBC பாருங்கள். 863618 132632. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 119668 741742 210314 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 67, B board 41, C board 08 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 8 8 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நான் ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.